புறம் பேசுவது, அவதூறு கூறுவது இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அத்ததுரு நமல் கீபா, புறம் பேசுவது என்றால் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் அல்லாஹு ரசூல் தான் மிக அறிந்தவர்கள் என்று பதில் சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, திக்ருக அஹாக்கா பீமா யக்ரஹு, தன்னுடைய உங்களுடைய சகோதரன் எதை வெறுக்கின்றானோ அதை பற்றி நீங்கள் பேசுவதாகும் அப்படின்றாங்க. ஒரு சஹாபி கேட்குறாரு, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அந்த தப்பு அவன் செய்கிறதுனால தான் நாங்கள் அதை பற்றி பேசுகிறோம், இல்லை நான் பேசுவோமா அப்படின்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்கான ஃபீஹி மா தகுல், நீ சொல்லக்கூடிய செய்தி அந்த மனுஷன் செய்திருந்தால் ஃபகத் இக்தப்தஹு, அவனை பற்றி நீ புறம் பேசி விட்டாய். வைல்லம் யகுன் ஃபீஹி, அது அவன்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபகத் பஹத்தஹு, அவன் மீது நீ அவதூறு சொன்னான். எதா இருந்தாலும் நீ அவனை பற்றி பேசாதன்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களை, புறம் பேசுவதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோமாக. வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.